யார் இந்த பாப்பா? எதுக்கு இங்க வந்து படுத்திருக்கு? பாப்பா, பாப்பா,
ம்.
ஏந்திரு பாப்பா. யார் பாப்பா நீ? உனக்கு என்ன வேணும்?
அம்மா, நான் ஜட்ஜ் ஐயாவை பார்க்கணும்.
சரி, ஜட்ஜையாவை பார்க்கணுங்கிறதுக்காக நீ எதுக்கு இங்க வந்து படுத்திருக்க? அப்படி என்ன தலை போற காரியம்?
என்னோட சித்தி கொலை பண்ணிட்டாங்கன்னு கோர்ட்ல கேஸ் போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் நான் ஜட்ஜ் ஐயாவை பார்க்கறதுக்காக நேத்துல இருந்து இப்ப வரைக்கும் இங்கதாம்மா இருக்கேன்.
என்னது, நேத்துல இருந்து நீ இங்கதான் இருக்கியா? ஏன் பாப்பா இப்படி எல்லாம் பண்ற?
நான் ஜட்ஜ் ஐயாவை பார்க்காம போக மாட்டேன். தயவு செஞ்சு என்னை ஜட்ஜ் ஐயா கிட்ட கூட்டிட்டு போங்கம்மா.
உன் பேர் என்னம்மா?
என் பேரு கௌரி.
இங்க பாரு கௌரி, வெளியே இப்படி எல்லாம் படுக்க கூடாது. உன்னோட அப்பா அம்மா எல்லாம் தேடுவாங்கல்ல.
எனக்கு அப்பா அம்மான்னு யாருமே கிடையாது. எனக்கு அப்பா அம்மா சொல்ல போனா எல்லாமே என் சித்தி மட்டும்தான். இப்ப என் சித்தி கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சித்தியை ஜெயில வச்சிருக்காங்க. என் சித்தியை எப்படியாவது காப்பாத்தணும். நீங்க எப்படியாவது என்னை ஜட்ஜையா கிட்ட மட்டும் கூட்டிட்டு போங்கம்மா.
சரி பாப்பா, நீ அழாத, முதல்ல வா சாப்பிட போலாம்.
இல்லம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம். நான் ஜட்ஜையாவை பார்க்காம சாப்பிட மாட்டேன். பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன்ல, வாமா.
இல்லம்மா, நீங்க ஜட்ஜையா கிட்ட என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் உங்க கூட வரேன்.
சரிம்மா, நீ கவலைப்படாத. ஜட்ஜையாவை பார்க்க நான் உன்னை கூட்டிட்டு போறேன். ஆனா நீ நேத்துல இருந்து எதுவுமே சாப்பிடாம, பல்லுல பச்சை தண்ணி கூட படாம இப்படி பிடிவாதமா இருக்கிறது ரொம்ப தப்புமா. ஐயாவை பாக்குறதுக்கு முன்னாடி ஏதாவது முதல்ல வந்து குடி.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் ஜட்ஜையாவை பார்க்காம எதுவும் சாப்பிடவும் மாட்டேன், குடிக்கவும் மாட்டேன். அம்மா, அதனால முதல்ல நீங்க அவர்கிட்ட என்னை கூட்டிட்டு போங்கம்மா.
நினைச்சதை முடிக்கணும்ன்றதுல ரொம்ப பிடிவாதமா இருக்க பாப்பா. சரி வா, நான் உன்னை அவர்கிட்ட கூட்டிட்டு போறேன்.